பணங்க, பண பேயுங்க அதுங்கெல்லாம். என்ன செய்கிறாளுங்க அவளுங்க? கோடிக்கணக்கில் வாங்கிட்டு இருக்கிற தமிழ்காரங்கெல்லாம் இருக்கிற பசங்கெல்லாம் கெடுத்துருக்கிறாங்க.
அறிவுரையை வந்து அவங்க வந்து தன்முகம் முதல்ல பார்க்கணும். ஏன்னா அவங்களோட ஜனநாயக கடமை முதல்ல பணியாற்றுறது, அதுக்கப்புறம் சுற்றுலா போயிடணும். அது அவங்களோட முதல் தப்பு. அவங்க ஜோதிகா இனிமேல்ட்டு நமக்கு மக்களாண்ட வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு தகுதி இல்லைன்றது இதில் காட்டுது.
போடலன்னு நம்ம என்ன பண்ணுறது? கை பிடிச்சி இழுத்து வந்து போட முடியும்? போடலைன்னா போடி. ஒருத்தினாலே இந்த இல்லை திமுக ஜெயிக்க போதா, அண்ணா திமுக இல்லை பிஜேபி ஜெயிக்க போதா? அதனால தான். ஓகே.
ஓட்டு கடமை வந்து ஓட்டு போடணுன்ற உரிமை ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் இந்த ஓட்டு கட்டாயம் போட்டாகணும். அது யாருக்கு போகிறாங்க என்ன போடுறாங்க, ஓட்டுன்ற உரிமை அரசாங்கமே சொல்லுது, இந்திய அரசாங்கமும் சொல்லுது, தமிழ்நாடு அரசாங்கமும் சொல்லுது, ஓட்டு போடணும் நாங்கள். ஆனால் இவங்க ஓட்டு போடாமல் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இங்கே இருக்கிற தமிழ் குடும்ப கலாச்சாரத்தில் பிறந்து ஒரு நடிகரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு பிரபல அவங்க அப்பா வந்து நல்லா ஒரு ஃபேமஸ் சிவகுமார், அவருக்கு பிறந்த மகளுடைய மருமகள் நீ ஒரு ஓட்டு போடலன்னா அது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு எண்ணம்.
அவங்க வந்து அந்த குடியுரிமையை காப்பாற்றிக்கலன்னா அது வந்து அவங்க வந்து பொது சபையில் பேசுறதுக்கு இலகுவானவங்களாம் கிடையாது. பொது சபையில் பேசுறதுக்கு முன்னாடி தனி சபையில் பேசுறதுக்கு முதல்ல வந்து குடியரசு நியமன கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும். ஓட்டு உரிமையை வந்து பயன்படுத்தாத குடிமகளே அல்லாத ஒரு பிரிவினை சார்ந்தவங்க அவங்க. அவங்க வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சரியான முறையில் திட்டவட்டங்களில் இயங்காத பட்சத்தில் வெளி உலகத்துக்கு வந்து பிரயாணப்பட வேண்டாம்.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி. ஆண்டவனே.
பச்சிராசன் வந்துட்டார்ல, வேலை நடக்கும் வரார்லா. சிவா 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 போற்றி. என்னடா கருடன் இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பச்சிராசனுக்கு சிவாய நம. சிவ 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 சிவ. 800 யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். அவ்வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எங்காலம். கருடன் வந்துட்டு போயிட்டார். சிவ சிவ.